தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் அண்மையில் ஏற்பட்ட கனமழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma இரண்டாவது நாளாக அரிசி, சேலைகள், டி ஷர்ட் உள்ளிட்ட நிவாரண உதவிப் பொருட்களை வழங்கி வருகிறார். உதவிப் பொருட்களை பெற்றுக்கொண்ட பொதுமக்கள், பெண்கள், இளைஞர்கள், சிறுவர் சிறுமியர் உள்ளிட்டோர் புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்தில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் கடந்த 16, 17 மற்றும் 18 ஆகிய தேதிகளில் ஏற்பட்ட வரலாறு காணாத கனமழை மற்றும் வெள்ளத்தினால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் முடங்கியது. தென் மாவட்டங்கள் வெள்ளத்தில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றன. மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி துன்பப்படுகின்றனர். வானிலை ஆய்வு மையம் முன்கூட்டியே தொடர்ந்து எச்சரித்திருந்தும் திமுக அரசு எந்தவித முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் கனமழை வெள்ளத்தால் தவிக்கும் மக்களை காப்பாற்றாமல் கைவிட்டுவிட்டது. திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தின் பல பகுதிகள் துண்டிக்கப்பட்டு தனி தீவுகளாக காட்சியளிக்கின்றன. மக்கள் தங்கள் உயிரையும் உடைமைகளையும் பாதுகாத்துக் கொள்ள வழியில்லாமல் நிற்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. கடுமையான வெள்ளத்தில் ஏராளமான வீடுகள் அடித்து செல்லப்பட்டன. மேலும் பல வீடுகள் இடிந்து விழுந்தன. சாலைகள் அனைத்தும் சேதமடைந்ததால் மக்கள் வெளியே செல்ல முடியாமல் மிகுந்த அவதிக்காளாகியுள்ளனர். பல்வேறு பகுதிகளில் மழைநீர் பெருமளவு தேங்கி பார்க்கும் இடமெல்லாம் வெள்ள நீரால் சூழப்பட்டுள்ளது. பல இடங்களிலும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. வீடுகளிலும் சாலைகளிலும் புகுந்த மழை வெள்ள நீர் இன்னமும் வடியாததால் மக்கள் செய்வதறியாமல் திகைத்து நிற்கிறார்கள். குடியிருப்பு பகுதிகளில் ஆறு போல் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. குடிநீர், உணவு, பால் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காமல் மக்கள் அவதிப்பட்டு வருகிறார்கள். விளம்பர திமுக அரசோ, உள்ளாட்சி நிர்வாகமோ, அரசு அதிகாரிகளோ மழை வெள்ள பகுதிகளில் எந்தவித நிவாரணப் பணியையும் மேற்கொள்ளாததால் மக்கள் படும் துன்பங்களுக்கு அளவில்லாமல் போய்விட்டது. இந்நிலையில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma மழை வெள்ளத்தால் துன்பப்படும் மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகிறார். திருநெல்வேலி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பல இடங்களில் புரட்சித்தாய் Chinnamma நிவாரண உதவிகளை வழங்கி வருகிறார். தலா 5 கிலோ அரிசி, ஆடைகள் உள்ளிட்ட பொருட்கள் நேற்று வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது நாளாக இன்று திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தெற்கு விஜயநாராயணம் கிராமத்தில் கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு தலா 5 கிலோ அரிசி, சேலைகள், டி ஷர்ட் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை புரட்சித்தாய் Chinnamma வழங்கினார். நிவாரண உதவிப் பொருட்களை பெற்றுக்கொண்ட பொதுமக்கள், பெண்கள், இளைஞர்கள், சிறுவர் சிறுமியர் உள்ளிட்டோர் புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர்.
நாங்கள் கஷ்டப்பட்டு தண்ணியில் எல்லாம் நீஞ்சி வந்துட்டோம். Chinnamma தந்தது நன்றி.
நீங்கள் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப கஷ்டப்பட்டு போனோம் நாங்கள். நீங்கள் கொடுத்ததுக்காக சொல்லிட்டு நீங்கள் சின்னம்மாளுக்கு ரொம்ப நன்றி.
நிறைய தண்ணி, முட்டளவு தண்ணியில் ரொம்ப கஷ்டப்பட்டோம். கஷ்டப்பட்டனால எங்களுக்கு இந்த உதவி செஞ்ச சின்னம்மாவுக்கு கோடி நன்றி.
நீங்கள் எல்லா மக்களும் கொடுத்தது சின்னம்மாவுக்கு நன்றி.
3-4 நாளாக ஆனால் எங்களுக்கு Chinnamma இந்த உதவி செஞ்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஒருத்தரும் பார்க்க வரல எங்களுக்கு. நாங்கள் தண்ணியோட கஷ்டப்பட்டோம். ஆனால் ஒரே மக்கள் பார்க்க வரல எங்களை. Chinnamma எங்களுக்கு கொடுத்தது ரொம்ப நன்றி.
நாங்கள் மழையோடு ரொம்ப கஷ்டப்பட்டு போனோம். அதனால் Chinnamma வந்து நன்றி செஞ்சாங்க, நல்லா நன்றி.
மழையில் ஏகப்பட்ட நட்டத்தில் மாடு ஆடு எல்லாம் நொறுங்கி எடுத்து கிடக்கம்மா. எங்களுக்கு Chinnamma தான் நன்றி செய்தாங்க. இதுவரைக்கும் யாருமே எங்களை பார்க்க வரல.
மழையினால ரொம்ப கஷ்டப்பட்டோம். யாருமே எங்களை வந்து பார்க்க வரல. Chinnamma எங்களுக்கு நல்ல உதவி செஞ்சிருக்காங்க. ரொம்ப நன்றி அவங்களுக்கு.
கஷ்டமா இருந்துச்சு. யாருமே எங்களுக்கு எந்த உதவியுமே செய்யலை. ஆனால் Chinnamma வந்து இன்றைக்கி செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் என்றைக்குமே நன்றி கடன் பட்டிருப்போம். ஆனால் யாருமே எதுவுமே பார்க்காங்க. அதுக்கு ரெஸ்ட் யாருமே எடுக்க மாட்டேக்காங்க. அதனால நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுதோம். இன்னைக்குன்னு Chinnamma வந்து தான் அந்த மக்கள் இருக்காங்கன்னு எங்களுக்கு நல்லது செஞ்சுருக்காங்க. அவங்க கோடி கோடி நன்றி.
மழையில் பாதிக்கப்பட்டது யாருமே வந்து பார்க்கல. எங்களுக்கு குடித்தண்ணி வசதிகள் கிடையாது, எந்த வசதியும் கிடையாது எங்களுக்கு. Chinnammaவுக்கு ரொம்ப நன்றி இதை கொடுத்ததுக்கு சார்.